நிச்சயமாக வெகுஜன போராட்டம் ஒன்று நாங்கள் ஆரம்பிச்சே ஆவோம்.
நாங்கள் நாளைக்கு இந்த இது வெகுஜன போராட்டம் ஒன்றுக்கு வழிகிட போகிறோம்.
ஆர்ப்பாட்டம் தான் இறங்கணும். நாங்கள் வேறு வேறு வழி செய்யல.
யாழ் சாவகச்சேரி கமநல சேவை பிரிவிற்குட்பட்ட வரணி பகுதி வயல் நிலங்களில் நீர் வடிந்தோடாது தேங்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வெள்ள நீர் தேங்கியுள்ளமையால் பல ஆயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடையும் அபாய நிலையில் காணப்படுகின்றன. வரணி வெளியூர வெங்கராயன் பகுதியில் இன்று பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. இந்த பகுதியில் சுமார் 40,000 ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடைந்து வருவதாக விவசாயிகள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
என்ன நடந்தது?
வேறு என்ன, இது வந்து அந்த தொண்டமானாறு தடுப்பணை இருக்குல்லப்பா, அதை பூட்டி விட்டாங்கன்னா அதால் இங்கே தண்ணி முழுக்க தேங்கி இங்கே பயிர்களை பாருங்க, இங்கே யோசிச்சு பாருங்க என்ன எல்லாமே அந்த பயிர்கள் என்ன மாதிரி அந்த பயிர்களை. போன வருஷம் மேலே அப்படி நிற்க, போன வருஷம் திறந்து விட்டாங்க நீட்டாக போனால் இந்த முறை பூட்டி 2-3 நாளாக பூட்டி போட்டாண்டு சொல்கிறாங்களா. ஆனால் பூட்டி உண்மை போலாம் கிடையாது. இங்கே பாருங்க, தண்ணி பாயுது இங்கே எங்கே இப்படி நிற்கிற வயலுக்காண்டா என்ன பயிர் வரும்?
தண்ணி பாயுதா இல்லையோ? அரை மட்டும் தண்ணி
அரை மட்டும் தானே இவ்வளோ பண்ணா என்னடா பயிர் வரும்? இங்கே இந்த நட்டெல்லாம் வேறு தாரம் மக்களுக்கு. ஆ
எத்தனை ஏக்கர் கிட்ட உங்களுக்கு பாதிப்பு?
எனக்கு கணக்காண்டில் உள்ள எனக்கு இதுக்கு ஒரு 25 வரப்பு. அதே மாதிரி ஏக்கரண்டு பார்க்கிறான்னா இப்போ ஒருத்தருக்கு 25 பண்ணுறதுக்கு எத்தனை குடும்பங்கள் விதைக்கிறாங்க யோசிப்பாங்க எல்லாமே. ஆ
தண்ணி பாஞ்சால் இப்போ இது வரும்.
தண்ணி பாஞ்சால் சில வேளை மாறாக சாத்திய கூறு இருக்குது. ஆனால் பயிர் அந்த பரப்பு கட்டு கொண்டு வருது. 2-3 நாளைக்குள்ள வடிக்க மாட்டோம்னா சில வேளை வரலாம். இந்த பரப்பு கட்டு கொண்டு வருது பயிர். என்ன மாதிரி அந்த பயிர்கள்
இதில் ஒன்றும் பட்டேரா அப்போ இந்த பயிர்?
இந்த முறை மேற்கெடுத்த நம்ம என்ன விதை நெல்லும் பெறாது, பயலை காசும் பெறாது. இந்த முறை விட வேண்டிய ஒன்றும் செய்யாது.
இப்போ என்ன கோரிக்கை விடுறீங்க சம்மந்தப்பட்ட
என்ன கோரிக்கை? சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வெகு விரைவில் இந்த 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 தொண்டமனார் அணையை திறந்து மக்களுக்கான அந்த இடர்களை தீர்த்து விட்டால் சரி.
இப்போ முற்றுமுழுதான் இந்த வழி
முற்று முழுதான், முற்று ஃபுல்லாக உங்களை வேணுங்க ஃபுல்லாக முற்று முழுதான். ஆனால் வயலுக்கே சில பேர் இருக்கிறாங்க யோசிச்சு கொண்டு கடன் பட்டவன் மீள்றது. இதெல்லாம் கடன் தான் செய்கிறோம் நாங்கள். என்ன சொந்த காசு செய்கிறோம் முழுக்க கடன் பட்டு பயலைண்டா என்ன, மருந்து என்னண்டா, அடி மருந்து அடி கூலி என்ன, பயலேறி கூலி என்ன, நெல்லின் விலை என்ன யோசிப்பாங்க எல்லாமே. எங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லாரையும் பார்க்கணுமே. இப்போ எனக்கு 20 பேரை பாதிக்கப்பட்டா கூட நான் விட்டுட்டு இருக்கிறான். நம்ம எந்த போனால் போட்டு மாட்டி எல்லார்ட்டையும் எல்லாருக்கும் ஒன்று பார்க்கணும். எல்லார்ட்டையும் பிரச்சனையும் தீர்க்கத்தானே வேணும். நாங்கள் வந்து போய் பார்க்கக்கூடாது.
திறந்து விட்டா தண்ணி பாய மாட்டாங்க.
திறந்து விட்டா பாயும் பாயும். இப்போ திறந்து விட்டால் ஒரு நன்மை ஒன்று இருக்குது. தப்பு இந்த இந்த கொஞ்சம் நிற்கிற பயிர்னா தப்பிடும்.
இல்லாட்டா
இதெல்லாம் சாத்தியப்படும். இது மினைக்கடவே தேவையில்லை. இஞ்சி அது என்ன மாதிரி கிடக்குப்பா பயிர்? இஞ்சி பயிர் பிடிக்க பயிர் பிடுங்கினா நிமிந்து நிற்கும். இஞ்சி அழுகி போச்சு.
அழுகி போச்சு.
இஞ்சி முழுக்க சரி. இஞ்சி இது என்ன இது
அரசாங்கத்தில் என்ன கோரிக்கை விடுறீங்க?
அரசாங்கத்துக்கு கோரிக்கை நாங்கள் விடுற கோரிக்கைன்னா இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே இதை பார்த்து இதுக்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இது உங்கண்ட வயல்?
இது என் வயல்.
ஒன்றும் இல்லை.
சரி, இங்கே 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 முழுக்க இங்கே அழகு இங்கே. இங்கே
ஃபுல்லாக சரி.
ஃபுல்லாக சரி, என்ன ஃபுல்லாக அரிசி தட்டுப்பாடு, அரிசி விலை ஏறி கொண்டு போகுது. என்ன செய்கிறான்ட்டு ஒன்று முழங்கா கிடக்கு, பார்ப்போம். இது சம்பந்தப்பட்ட வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்வது, மிக விரைவில் இந்த இதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு. என்ற விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய ஒழுங்குபடுத்தி வெகு விரைவில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
குருத்து காக்கிட்டுதோ?
இந்த குருத்தெல்லாம் பிஞ்சு வச்சு பஞ்சு வாங்க குருத்து.
தண்ணி ரெண்டு.
சரி.
இது இனி வேற தண்ணி
சரி, இங்கே அழுகி கொஞ்சம்.
தண்ணி ரெண்டு.
தண்ணி.
தண்ணி பாஞ்சுதான் தப்பி இருக்கும்.
தண்ணி வாஞ்சா தப்பி இருக்கு. அண்ணா, பயிர் இஞ்சா நல்ல பயிரை பாருங்க, பிடுங்கி காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல பயிர் ஒரு காலமும் மடிக்காது. அழுகின பயிர் தான் மடிக்கும். இங்க பாருங்க, இது நல்ல பயிர். அதுவும் கீழே அழுகல் பிடிச்சி தான் இது அப்புறம் சான்ஸ் இருக்கு. இங்கே குடலே ஆக்கிட்டு பாருங்க, இங்கே.
தண்ணி வந்து
குடலை இதெல்லாம் தண்ணி வேண்டாம், நல்ல பயிராக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இது அழுகின போய்.
இப்போ தண்ணி பாஞ்சா இது அண்ணா தப்பு பண்ணி.
ஓ, இதெல்லாம் தப்பு. தண்ணி வாஞ்சது இங்கே பாருங்க, பொத்தி என்ன குடலை வந்துட்டு தானே இனி காது. ஆ?
எப்படியோ தண்ணி ரெண்டுன்னா இதுவும் அழுகுமா?
தண்ணி இது இந்த ஆட்டம் சரி. இந்த கீழே இந்த சவுத்து போகும். இது இல்லாமல் தண்ணி பட்டு ஏறி ஏறி சவுத்து போகும். அந்த மரத்துக்கு ஒரு இது இருக்காது, பழம் இருக்காது.
அப்போ இப்போ தண்ணி பாஞ்சா இது
தண்ணி வாஞ்சா இது தப்பு, இதுகள் தப்பு. இங்கே பாருங்க கொஞ்சம் எப்படி அழுகிடா இங்கே. முழுக்க முழுக்க.
ஃபுல்லாக சரி.
ஃபுல்லாக சார், இந்த ஃபுல்லாக லாஸ்ட்.
எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
சாதாரணமான இது வரைக்கும் 36 பரப்புக்கு 36 40,000 மேலே முடிச்சு. எல்லாம் விலை தானே. கூலி என்ன, வேலை என்ன, மருந்தடி என்ன.
தண்ணி பாயலை சார்.
என்ன
தண்ணி பாய்ஞ்சிருந்தால் இவ்வளவு தண்ணி எங்களுக்கு நில்லாது. மற்ற இவ்வளவு 40,000 ஏக்கர் வயல் அழியாதே, மஞ்சளாக இருக்குது அப்படியே வயல். இப்படி ஒரு வாரம் எங்களோட காலத்தில் இல்லை. இந்த வருஷம் இதுக்கு முந்தியெல்லாம் திறந்து திறந்து விடுறவே இந்த வருஷம் துண்டுற திறக்க இல்லை. எவ்வளோ பேர் பாதிச்சிருக்கிறோம். நீங்கள் ஒருக்கா வயலுக்கு வந்து பாருங்க. இல்லைன்னா நாங்கள் ஒரு போராட்டம் உண்டு, எல்லாருமே மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு டிராக்டரில் போக போகிறோம். இதை பற்றி
இப்போ இது போன வருஷம் வந்து இந்த மதவுக்கு மேலே தண்ணி பாஞ்சது என்ன திறந்து விட்டு
வேறு கீழால் வாஞ்சது போன வருஷம் இப்படி பாயில் ஒரு காலம்.
இப்போ இந்த ஒரு மேலே நிற்க தண்ணி.
இந்த வரையும் ஒரு அடி தண்ணி இந்த கோசுக்கு மேலே நிற்கிது. 40,000 ஏக்கர். அப்படி என்றால் நாங்கள் என்ன செய்யலாம்? இதை நம்பின ஜீவியம் தான் இந்த ஜனம் முழுக்கலும். இதை நம்பிக்கை ஜீவியம். நாங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுப்பீங்களா இருந்தால் சரி, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் உடனடியாக ஒரு டிராக்டரை பிடிச்சி போக போகிறோம்.
இப்போ வந்து சில இடத்துல வந்து மேட்டு இடத்துல வந்து பயிர்கள் நிற்கும். அப்போ அது வந்து திறக்காட்டு அதுவும் அழியுமா என்ன மாதிரி?
அதுவும் பாதிக்கும். தண்ணி நிற்குது, மேலான நிற்குது, அது மட்டமே அழுகி.
அது திறக்காட்டு குருத்தாழுகும்
இப்போ இது இங்கே இதுக்கு வந்து எங்களுக்கு துடமட்டு தண்ணி நிற்குது. எங்களுடைய இந்த மருதடி என்ற இடத்துல இடுப்பள தண்ணி
மரத்தில் இடுப்பளவு
பயிர் அழுகிட்டுதோ
பயிர் அழுகி கொண்டு இருக்குது, மஞ்சளாக ஆகிட்டுது. நாங்கள் சொல்ல வேணும் வண்டியில் நீங்கள் அவரை கொண்டு வந்து காட்டலாம், நீங்களும் பார்க்கலாம், யாரும் பார்க்கலாம். நாங்களும் இப்போ ஏபிசி போய் கதைச்சு நாங்கள் ஏபிசி யாரு சொல்லினோம் திறக்கிற தான் கதைக்கிறோம் உண்டு. அவை கதைக்கையில் போல கிடக்கு, அவைக்கு அக்கறை இல்லை தானே. அவைக்கு பயலை எடுத்து நாங்கள் ஏக்கர் காசு கட்டினா சரி.
திறந்தா தண்ணி பாயுமோ?
திறந்து நீங்கள் அப்படின்ற ஒரு பகல் திறந்து போட்டு வந்து பாருங்கோ. ஒரு பகலும் ஒரு இரவும் திறந்தாலே இந்த தண்ணியும் பாஞ்சிடும், வடியும்.
இப்போ கடந்த 2 வரையும் பாஞ்சது தானே.
தொடர்ந்து பாஞ்சு கொண்டு இருந்தது. ஒருக்கா போய் நீங்கள் யாரை கதைச்சு தண்ணி எல்லாம் நிறைய பாஞ்சது, அதோடு எங்களுக்கு வந்தது. இந்த வருஷம் அப்படி விரைவில் எதுவும் செய்தால் தான் இல்லையண்டா அழிஞ்சுவோம். அதுக்கு ஒரு முடிவு எடுங்கோ, இல்லையென்று சொன்னால் எங்களுக்கு வந்து சொல்லுங்கோ. நாங்கள் டிராக்டரில் வாகனங்களை பிடிச்சோண்டு போகிறோம், ஆர்ப்பாட்டம் செய்வோம்.
ஆர்ப்பாட்டம் செய்வோம். வாங்க,
வேறு ஒன்றும் செய்யல. அது இல்லை காக்கள் வாரண்டு வந்து கொண்டு இருக்கணும் எல்லாரும். இன்னும் எவ்வளோ பேர் வரீங்க இப்போ.
எங்களை எல்லாமே தண்ணி கூட நிற்கிது. நெல் தண்ணி மேலே நிற்கிது, நெல் கூட நிற்கிது. மெல்ல மஞ்சள் அடிச்சு போய் கிடக்கு. இப்போ என்ன ஒரு 2 கிழமை தண்ணி, ஒரு கிழமை தண்ணி நிற்க மாதிரி இருந்தால் பயிர் முழுக்க அழிப்போம். குருத்துக்காக்கி பயிர் அழிப்போம்.
இப்போ போன வரையுமெல்லாம் தண்ணி பாஞ்சானே,
போன வரைக்கும் தண்ணி பாஞ்சாது. போன வரைக்கும் தான் நெல் வெட்டினாங்க. போன முறை நீங்கள் போய் எல்லாம் காய்ச்சி தண்டு நாங்கள் போன முறை நெல் வெட்டினாங்க. இந்த முறை தண்ணி பாய இல்லை. அங்கே தொண்டாறு பூட்டி இருக்காங்க. அங்கே அது திறந்தால் தான் எங்களுக்கு ஒரு முடிவு.
திறந்தா பாயும்.
திறந்தால் தண்ணி பாயும். 2 மாதத்தாவது தண்ணி கொஞ்சம் வடியும். அப்படி எப்படியும் ஒரு பால் இன்றைக்கு திறங்கோ அந்த தண்ணி இன்றைக்கு வடியும். பயிர் எப்படியும் மேலே தெரியும் இன்றைக்கு திறந்தால். நாங்கள் மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வேண்டிய நிலைமை வந்திருக்கிறோம்.
35,000-40,000 ஏக்கர் பாதிச்சு போய் கிடக்கு. இதுக்கு இது திறக்கிறதுக்கு ஒரு வழி செய்யணும், இல்லாட்டில் ஆர்ப்பாட்டத்தில் தான் நாங்கள் இறங்கணும். வேறு எதுவும் கடந்த வரைக்கும் எல்லாம் வெள்ளாண்மை பாதிக்க இல்லை, திறந்து விட்டது பாஞ்சு வெள்ளாண்மை. இந்த வரைக்கும் ஒரு அரை ஏக்கரை வாங்கி பகுதி என்றாலும் வெறும் இதை திறந்து விட்டது. பயிர் அழுக போகுது. இதுக்கு ஆர்ப்பாட்டம் தான் இறங்கணும். நாங்கள் வேறு வேறு வழி செய்யல.
இது 15 அடி அகலம் கொண்ட ஒரு வாய்க்கால். இந்த வாய்க்கால் மேலே மேன் பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலத்துக்கு ஏன் பாயன்னு சொல்லிக்க இதை ஒரு தரம் கண்டும் காணாமல் இருக்கணுமா அல்லது விஷமத்தன்மையில் இருக்கிறோமோ தெரியல அந்த அரசு அதிகாரிகள் மாதிரி. ஆனால் அனுதாண்ட அரசாங்கத்தை சொல்லியிருக்கு விவசாயிகளுக்கு முன்னுரிமை என்று சொல்லி. ஆனால் இங்கே அப்படி ஒன்று நடந்தால் காணல. என்ன இங்கே பாருங்க, இந்த அடிவாய்க்காலுக்கு மேலால் பாலத்துக்கு மேலால் தண்ணி பாயுதுன்னு சொன்னால் தண்ணி நிற்குது.
இந்த தண்ணி பாயுதோ இல்லை நிற்குதோ? இது
எங்கே பாயுது? பாயலையே தண்ணி.
ஏன் பாய இல்லை?
ஏன் நாங்கள் என்ன தொண்டமான அணை தடுப்பை பூட்டினா ரெண்டு பாயும்.
இப்போ கடந்த முறையெல்லாம் இது கீழே,
கடந்த முறையெல்லாம் கீழே கீழே கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி இந்த நாங்கள் வந்தோம் ஒரு வரையும் பாருனாங்க. இதை வந்தால் கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி கீழால் பாயும். என்ன
அப்போ இவ்வளோ மேலான நிற்க இப்போ
மேலாக தான் பூட்டிக்கிறாங்க, ஒன்றும் செய்யலாது.
இது குறிப்பாக இது தொண்டனார தண்ணி பாயாத காரணத்தினால் தான் இந்த வெள்ளம் இங்கே தேங்கி நிற்கிது. இது மட்டும் இல்லை, எங்களுடைய வழிதான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 40,000 ஏக்கரை கிட்ட வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த பிரதேசம் வந்து தென்மராட்சியில் இருக்கிற அனைத்து தண்ணியும் இதுக்குள்ளார கடந்து தான் இந்த கடல் நீர் ஏரிக்கு போகிறது. ஆகவே இந்த பிரதேசம் தான் பெருமளா நீரை வச்சிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு குறிப்பாக இந்த 3-4 நாளை தொடர்ந்து இருக்குமா இருந்தால் நெல் மீண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ காலங்காலமாக நாங்கள் இப்படி இந்த வயலால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் மட்டும் இல்லை, இதை நம்பித்தான் ஒவ்வொரு விவசாயியும் விவசாய லோன் எடுத்திருக்கிறான். இந்த விவசாய லோனுடைய அடுத்த கட்டம் 6வது மாதம் கட்டுற விவசாய லோனை எப்படி கட்டுறது? சரி, உங்கள் இப்போ கடந்த வருஷம் 4-5 வருஷங்களாக தண்ணி தொண்டை துறக்கப்படாமல் அதுக்கு காரணம் சொல்ல இறால் வளர்ப்புண்டு ஒரு காரணம் சொல்லப்பட்டது. இறால் வளர்க்குறதான் திட்டமாக இருந்தால் இந்த எங்கண்ட பிரதேசத்தையும் வாங்கி இறால் வளர்க்குறதுக்கான ஏற்பாடு செய்கிறது மிக பொருத்தமாக இருக்கும். அது அங்கே இறால் வளர்த்து போட்டு எங்கள் விவசாயம் இங்கே கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களை பட்டினி போட்டு அவருடைய வாழ்க்கையை படுகொலிக்க தள்ளுறதை விட இதையும் ஒரு இறால் வளர்ப்புக்கு ஏற்ற பிரதேசமாக மாற்றுறது பொருத்தமாக இருக்கும். இந்த இலங்கையை ஒரு விவசாய நாடு பெருமையாக பேசுகிறார்கள். இப்படி பேசினாலும் இந்த நாட்டினுடைய விவசாயத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வடிகால் அமைப்பு ஒழுங்கில்லை, சிறப்பான முறையில் நீர் ஓடுவதில்லை. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு நினைக்கிறேன் 365 நாள் வாழ்க்கையில் பெரும்பாலான காலப்பகுதியை இந்த விவசாயத்தை தான் மக்கள் இங்கே செலவழித்து கொண்டிருக்கிறார். இதை விட இந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள் இதை விட வேறு எந்த ஜீவனோபாயத்துக்கான முயற்சிகளும் இல்லை. அப்போ இதை நம்பித்தான் இருக்கிறார்கள். ஆகவே இதை விட்டால் அடுத்த கட்டம் என்ன? அப்போ ஆகவே இது நாங்கள் சரியான முறையில் சரியான தீர்வு கண்டுக்கு உயர் அதிகாரிகளை சந்தித்து அவர்களை நாடி இதுக்கான நீர் திறந்து நீரை பாய்ச்சறக்கான ஒழுங்கு செய்யணும். இல்லையென்றால் ஒரு வெகுஜன போராட்டத்துக்கான ஏற்பாடு நாங்கள் செய்து நிச்சயமாக போராட்டம் செய்வோம். இந்த பிரச்சனை முதல்ல ஆரம்பத்தில் சொன்னார்கள், நீர் ஓடிக்கொண்டு வந்தால் திடீரென்று சடுதியாக நீர் பாய்ச்சல் நின்றுட்டு அவை அங்கே மறைக்கப்பட்டுக்கின்றால் உண்மை.
இப்போ இது திறந்தால் இப்போ தண்ணி தானே பாயும்.
ஓ, இதில் ஒரு நாள்லேயே நீர் பாயும், அதில் எந்த மாற்றம் இல்லை.
ஓ, நாங்கள் உத்தரவாதம் கொடுப்போம்.
ஒரு நாளில் நீர் அங்கால போய் சேர்ந்துடும்.
ஒரு நாளையில் ஒரு அடி தண்ணிக்கு மேலே போகும்.
இப்போ எங்களுக்கு பயிறு கீழே நீர் போட்டு தானே எங்களுக்கு துறக்க வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு பயிறு கீழே வந்துட்டுன்னா நின்று பத்தலாம், எங்களுக்கு அவ்வளோ பெரிய விவசாயத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. எங்களுக்கு பயிறு கீழே நெல், பயிறு கீழே தண்ணி நிற்கணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாள் திறந்து விட்டால் கூட எங்களுக்கு ஓடிடும். இலங்கையை விவசாயம் ரெண்டு பெருமையாக பேசுகிறாங்களப்போ, ஆனால் விவசாயத்தை முன்னுரிமை விடுமா, இறால் வளர்ப்பு தான் முன்னுரிமை கொடுக்குறான்னு பேசி கொண்டு இருந்தால் இது என்ன அர்த்தம் இருக்குது? நிச்சயமாக விவசாய போராட்டம் ஒன்று நாங்கள் ஆரம்பிச்சே ஆகும்.
நீங்கள் இன்றைக்கு ஒரு முடிவு சொல்ல இல்லைன்னா நாங்கள் நாளைக்கு இந்த இது வெகுஜன போராட்டம் கொண்டு வழிக்கிட போகிறோம். ஏண்டா வெள்ளாண்மை பாதித்தா எல்லாம் பாதித்தா மாதிரி தானே எங்களுக்கு. இது எங்களுக்கு வெகு விரைவில் நீங்கள் இந்த முடிவை எடுத்து தர வேணும்.
போன வருஷம் எடுத்து தந்த நீங்கள் அதில் வழியாக போன வருஷம் அரி வெட்டினாங்கள். இந்த வருஷம் நீங்கள் அதை எடுத்து தந்தால் எவ்வளவோ நல்லது. இல்லைன்னு சொன்னால் அவைகளை கூட்டிட்டு வந்து காட்டுங்க நேரே.
இப்போ அதிகாரிகள் யாரும் இங்கே வந்து பார்த்தவே அந்த நிலைமை?
இஞ்சி ஒரு தரம் வரையில எங்களுக்கு அறிவிக்கல இல்லை.
ஒரு தரம் வரையில ஏபிசியால்
ஏபிசிக்கும் சொன்ன நாங்கள் இப்படி தண்ணி முட்டிக்கிட்டுதுன்னு நாங்கள் முந்தின நாள் போய் சொன்னாங்க.
எப்போ சொன்னீங்க? அது பிறகு வந்து வந்தவே இங்கே ஒரு தரம் வரையில் உங்களோட தொடர்பு கொள்ளாமல் இல்லை.
வந்து வரையே இல்லை இல்லை இல்லை.
அவை வழங்க பதில் என்ன அந்த அதிகாரிகள்?
அவே தாங்கள் கதைக்கிறோம் திறக்கிறோம் தான்.
அவன் பதிலன்னா அசம்பந்த போக்கு தான்.
அது அவைக்கு அக்கறையில் தானே எங்களுக்கு.
அவை கேட்குற இல்லை சம்பளம் நம்ம எங்கே இதோ மினைக்கெடுத்த வேலை அவைக்கு அதை பற்றி ஆட்சம் இல்லை.
அவைக்கு நீங்கள் ஏக்கர் வரி கட்டினா சரி.
வந்து நின்று பார்ப்பினா அப்படின்னு விட அவ தாங்களும் தாங்களை பாட.